வணக்கம், Trader Sasi. இந்த வீடியோவில் நம்ம மல்டி டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்துருவோம். 1 மந்த் டைம் ஃப்ரேமில் ஆரம்பித்து 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வரைக்கும் என்ன மாதிரி என்ட்ரிஸ்லாம் நம்மளுக்கு வந்து இருக்குது, அதை நம்ம எப்படிலாம் வந்து எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோஸில் வந்து பார்த்துடலாம். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இது வந்து புதுசாக ட்ரேடிங்கில் வந்து உள்ளே வர்றவங்களுக்கும் கொஞ்ச நாளாக ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஆனால் வந்து சரியாக பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது, இது எல்லாமே சீட்டிங் அது இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஆளுங்க கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 2011லேருந்து 2013 வரைக்கும் என்ன நடந்திருக்குது? இந்த இடத்துக்கு வந்த உடனே மார்க்கெட் மேலே போயிருக்கு, திரும்பவும் இங்கே வந்திருக்கு, மேலே தான் போயிருக்கு, இங்கே வந்திருக்கு, மேலே போயிருக்கு. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்த அவன் வந்து பிரேக் பண்ணவே இல்லை. எப்போ பிரேக் பண்ணியிருக்கான்? 2 வருஷம் கழிச்சு 2013 பிரேக் பண்ணியிருக்கான். அப்போ மேலே எவ்வளோ தூரம் போயிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா மேலேயும் இவ்வளோ தூரம் தான் போயிருக்கிறான். இதுக்கு கொஞ்சம் மேலே லெவல்ஸ் இருக்குது, பட் இவ்வளோ தான். என்னென்னா ப்ரீவியஸ் சப்போர்ட், இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து போய் இந்த இடத்த பிரேக் பண்ணானா இங்கேருந்து திரும்பவும் இங்கே தான் போயிருக்கிறான். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? ட்ரேடிங் வந்து டெய்லியும் ட்ரேடு எடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. 2 வருஷத்தில் ஒரு 10 ட்ரேடு தான் கிடச்சிருக்கு உங்களுக்கு. இந்த 10 ட்ரேடுமே நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் பெரும் பணத்தை வந்து சம்பாரிச்சிருக்கலாம். பட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா லோயர் டைம் ஃப்ரேமில் 5 மினிட்ஸ்லேயோ 1 மினிட்லேயோ போயிட்டு ட்ரேடு பார்த்து இந்த இடத்துல ஒரு செல் போடுறது, நம்ம செல் போட்டோன்னா மேலே போயிட்டே இருக்கும். அப்புறம் இங்கே போயிட்டு ஒரு பை பண்ணுறது, அங்கேருந்து வந்து அவன் வந்து கீழே வந்துக்கிட்டு இருப்பான். ஆனால் நம்ம இங்கே தான் போய் பை போடுவோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்க, மார்க்கெட்டை இந்த மாதிரி நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். இதில் எந்த இண்டிகேட்டருமே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. Only support, resistance, trend line, மூணே மூணு விஷயந்தான், வேறு எதுவுமே கிடையாது. என்ட்ரி மெத்தட்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன், அந்த வீடியோவை நீங்கள் போய் பார்த்துருங்க. அதுதான் ஒரே 5 என்ட்ரி மெத்தட்ஸ். அதை தவிர எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டில் வேறு மாதிரி என்ட்ரி எனக்கு தெரியல. நான் இத்தனை வருஷமாக பார்த்ததில் வந்து இந்த 5 என்ட்ரி மெத்தட் தான் வேலை செய்யுது.
அதுவும் இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி கிடையாது, ஜஸ்ட் ப்ரைஸ் ஆக்ஷன் தான். லோயர் டைம் ஃப்ரேம் போங்க, ப்ரைஸ் ஆக்ஷனை பாருங்கள். உங்களுக்கு இங்கே ஹையர் டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு செல் மாதிரி இருக்குது அப்படின்னா, ரெசிஸ்டன்ஸ் கிட்ட ப்ரைஸ் வந்துருச்சு அப்படின்னா, லோயர் டைம் ஃப்ரேமில் ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து அந்த செல்லுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா, செல்லு போகிற மாதிரி உங்களுக்கு சிக்னல் இருந்ததுன்னா செல் எடுத்துருங்க, அவ்வளோதான். நம்ம போக போக அடுத்தடுத்து நம்ம வந்து அதை வந்து எப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், 2015 ஒரு லெவல் வந்து வந்திருக்கு. அந்த லெவலை இது வரைக்கும் பிரேக் பண்ணல. எங்கே 2015 டிசம்பரில் வந்த லெவலை ஒரு தடவை வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு போயிருக்கிறான், அதுக்கப்புறம் பிரேக்கே பண்ணல. இந்த லெவல் பாருங்கள், திரும்ப வந்து இங்கேயே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கான். இதுக்கு மேலே போய் பிரேக் பண்ணி போகிற மாதிரி போயிட்டு போக முடியாமல் இந்த லெவல்லையே வந்து அப்படியே மார்க்கெட் வந்து சுற்றிக்கிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், ஹை இவ்வளோ தூரம் போனால் கீழே வந்துட்டு திரும்பவும் அதே லெவலுக்கு போயிட்டு திரும்ப வந்து கீழே இவ்வளோ தூரம் வந்துட்டான். இங்கே பார்த்துக்கிட்டிங்கனாலும் சரி, வருஷ கணக்கில் வந்து இங்கே என்ன நடந்ததோ 2011 அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. மார்க்கெட் இந்த லெவலுக்கு வரும்போதெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறான், சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிருக்கிறான். சரி, இந்த லெவலுக்கும் வேறு எதனா கனெக்டிவிட்டி இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. ப்ரீவியஸாக ஹிஸ்ட்ரி நீங்கள் செக் பண்ணிங்கன்னா எந்த இடத்துலலாம் வந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட்டை வந்து கொஞ்சம் அப்படியே ஹால்ட் ஆகி போயிருக்குதோ அந்த இடங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் ட்ரேடு எடுக்கிறதுக்கான இடம். பட் ஆனால் மந்த்லி வச்சு உங்களால் ட்ரேட் எடுக்க முடியுமா? முடியாது. ஏன் அப்படின்னா அவ்வளோ கேபிட்டல் தேவைப்படும் நம்மளுக்கு. இது சும்மா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ட்ரேட் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கலாம், ஆஸ் பர் மெத்தட் இது வந்து ட்ரேடு. பட் ஆனால் இந்த மந்த்து கேண்டில் க்ளோஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ இங்கே போய் க்ளோஸ் வச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பெரும்பகுதி உங்களோட கேபிட்டல் வந்து போயிடும். பட் ஆனால் அவன் க்ளோஸ் உள்ளே தான் வச்சுருக்கிறான். ஆஸ் பர் மெத்தட் வந்து இது கரெக்டு தான், பை தான் இது. இங்கேருந்து பை ஆகி கரெக்டாக இவ்வளோ தூரம் வேறு போகவும் செஞ்சிட்டான். பட் ஆனால் இந்த ரிஸ்க்கை நம்மளால் எடுக்க முடியாது, because நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியாது, அவ்வளோ கேபிட்டல் கிடையாது நம்மக்கிட்ட. அப்போ ரீட்டெயிலர்ஸாக ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து லோயர் டைம் ஃப்ரேமில் தான் கண்டிப்பாக ட்ரேட் பண்ணி ஆகணும். இப்போது இது இல்லாமல் நம்ம வீக்லியில் போய் பார்க்கலாம் என்ன நடந்திருக்குது அப்படின்னு. வீக்லியில் இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே இடம்தான்.
தெளிவாக இருக்கா உங்களுக்கு? மேலேருந்து கீழே வந்தான், திரும்ப அதே இடத்துக்கு வந்தான். நம்ம என்ன பண்ணணும், இங்கெல்லாம் நம்ம பை பண்ணக்கூடாது. இங்கே வந்துட்டு இந்த மாதிரி வந்து பை போகுது, 2 வீக்காக வந்து பையில் வந்து மார்க்கெட் போயிட்டு இருக்குது, அதனால் நம்ம வந்து ப்ரீவியஸாக பை தான் பாயிருக்கு, இது வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டு, அப்போ இது கண்டிப்பாக மேலே போவோம், இங்கே வரைக்கும் போயிடுவான். போனான், அங்கே போனான். பட் ஆனால் என்ன பண்ணான், திரும்பவும் இங்கே வந்துட்டு தான் போனான். அப்போ இந்த லெவலில் உங்களால் வந்து தாக்கு பிடிக்க முடியாது கண்டிப்பாக. மறுபடியும் இதை நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து இங்கே வந்துட்டு ஓகே செல்லாகி பிரேக் ஆகி கீழே போயிடுவான் போல், இது வந்து ட்ரெண்ட் லைன் எப்படி இருக்குது, இங்கேருந்து பிரேக் ஆகி கீழே போயிடுவான் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த இடத்துல செல் பண்ணுவீங்க, அங்கேருந்து மேலே போயிடும். அந்த விளையாட்டை விளையாடவே விளையாடாதீங்க. இது வந்து இந்த ஸ்னைப்பர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்னைப்பர் மிலிட்ரியில் வந்து ஸ்னைப்பர்னு ஒரு டீம் இருக்கும். அவன் வந்து அந்த டார்கெட் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. 2 நாள் 3 நாள் சாப்பாடு இல்லாமல் நவர முடியாது, அசைய முடியாது, அசைஞ்சால் கண்டுபிடிச்சிருவாங்க, கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அந்த டார்கெட்டை பார்த்த உடனே அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த என்ட்ரிஸ்லாம் நீங்கள் எல்லாம் இங்கெல்லாம் வந்து 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் ஒரு மாதம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். எதுக்காக? டார்கெட் இங்கே இருக்குது, ப்ரீவியஸ் லெவல். இந்த டார்கெட்டை வந்த உடனே என்ன பண்ணணும், லோயர் டைம் ஃப்ரேமில் போய் பார்த்து உங்களுக்கு செல்லு மாதிரி ஒரு என்ட்ரி கிடச்சிதுன்னா நீங்கள் அந்த என்ட்ரியை எடுத்துருங்க. எடுத்திங்கன்னா என்ன ஆயிருக்கு, அடுத்து இந்த சப்போர்ட்டுக்கே வந்துட்டான் பாருங்க. இங்கே வந்தான், மேலே போனால் திரும்ப இங்கே வர்றதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். வரலைன்னா பரவாயில்ல, வரலைன்னா வேறு ட்ரேடு. எக்ஸாக்டாக இந்த லெவலுக்காக வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் மேலே கூட நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப மேலெல்லாம் இங்கெல்லாம் எடுக்காதீங்க, அவசரப்படாதீங்க. அது 5 மினிட்ஸில் போகும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு கீழே கொஞ்சம் கீழே போச்சுன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் மேலே போச்சுன்னா பயப்படாதீங்க, பயப்பட்டு க்ளோஸ் பண்ணாதீங்க. 5 மினிட்ஸில் உங்களால் தாக்கு பிடிக்க முடியும் கண்டிப்பாக. ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் வேறு இங்கே எல்லாமே இதை வந்து இங்கே தான் பிரேக்கே பண்ணியிருக்கோம். அது வரைக்கும் வந்து பிரேக் பண்ணவே இல்லை. இங்கே என்ன நடந்திருக்குது, இதுதான் லெவலு. இந்த விக்குக்கு கீழே ரொம்ப மார்ஜினலாக தான் க்ளோஸ் வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான லெவல் க்ளோஸ் வச்சாலும் நீங்கள் கண்டுக்கிறது. அதுவே சமயத்தில் கீழே வந்து க்ளோஸ் வச்சானா கண்டிப்பாக நீங்கள் EXIT பண்ணி தான் ஆகணும். அந்த என்ட்ரி மாடல் வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். என்ட்ரி மாடல் வீடியோ நீங்கள் வந்து இன்னும் பார்க்கல அப்படின்னா அதை தயவுசெய்து பார்த்துட்டு இது பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து புரியும்.
என்ன பண்ணியிருக்கிறான், திரும்ப வந்து இந்த லெவலுக்கே வந்திருக்கிறான். வந்துட்டு ரிஜெக்ட் ஆகி திரும்பவும் இங்கே சப்போர்ட்டுக்கே வந்துட்டான். சப்போர்ட்லேருந்து என்ன பண்ணான், திரும்ப போனான். திரும்ப இந்த இடத்த வந்து பிரேக் பண்ணி போய் ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் மேலே போயிட்டான். இந்த இடத்த கவனித்து பாருங்கள். இந்த இடத்துல வந்து எத்தனை வாரமாக இங்கேயே இருந்திருக்கு பாருங்கள் மார்க்கெட்டை. இங்கே வர்றான், கீழே போகிறான், வர்றான், கீழே போகிறான், வர்றான், கீழே போகிறான். இதே தான் நடந்திருக்கு. எத்தனை வாரம்? 1 2 3 4 5 6 7 வாரம், கிட்டத்தட்ட 2 மாதம். இங்கே பாருங்கள், ப்ரீவியஸாக இதுக்கு எதுனா தொடர்பு இருக்குதா அப்படின்னா அப்படி அந்த பக்கமாக இழுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த இடத்துல ரிஜெக்ஷன் நடந்திருக்குது, இங்கே நடந்திருக்குது, இங்கே நடந்திருக்குது. பாடி உள்ளே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு பாருங்கள். அப்போது ஒரு தடவை மார்க்கெட் இந்த இடத்துக்கு வந்த உடனே ரியாக்ட் ஆகி கீழே போயிட்டு திரும்பவும் வர்றான் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு வந்து சூப்பர் கிளாசிக் செல் இதுதான். இதுக்கு மேலே போகாதானா போச்சுன்னா க்ளோஸ் பண்ணிடுங்க. போகலைல்ல, இப்போ இவ்வளோ பெரிய ப்ராஃபிட் வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம்ல. அப்புறம் ஒரு பெரிய ஃபால் ஆகுது, அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்குது, மார்க்கெட் வந்து இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆயிருக்கு. இப்படி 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 இப்படின்னு கீழே போக முடியல, லோயர் லோ பண்ண முடியல அவனால. இது லோ, இது லோயர் லோ, இது லோயர் லோ, அதுக்கப்புறம் லோயர் லோ இல்லை பாருங்கள், லோயர் ஹை பண்ணியிருக்கான் பாருங்கள். இப்போ இங்கேருந்து என்ன ஆகுது, இதுவே சிக்னல் தான், இதை பிரேக் பண்ண போகிறான் இந்த ட்ரெண்ட் அப்படின்னு. பிரேக் ஆகி மேலே போயிட்டானா ட்ரெண்ட் லைனு இம்பார்ட்டன்ட். இப்போ இதில் எதுனா ட்ரெண்ட் லைனு உங்களுக்கு தெரியுதா? உங்களால் வரைய முடியுமா ட்ரெண்ட் லைனு? சும்மா ஒரு கோட்டை போட்டு இழுத்து பாருங்கள் எப்படி எப்படி வந்து போகுது அப்படின்னு. ஓகே, அப்போது ட்ரெண்ட் லைன் எப்போவுமே வந்து நிறைய இடத்த டச் பண்ணுற மாதிரி போட்டு பழகிக்கங்க. விக்கு விக்கு கனெக்ட் பண்ணுமா, பாடிக்கு பாடி கனெக்ட் பண்ணுமா, அது மாதிரிலாம் ஒரு விஷயமே இல்லை. நிறையா இடத்த கனெக்ட் பண்ணும், அவ்வளோதான் விஷயம். என்ன பண்ணியிருக்குன்னா, இது ஒரு பேட்டர்ன். பேட்டர்ன் படித்தவங்களுக்கு இது தெரியும். இப்படி வந்து இப்படி போய் இப்படி வந்து இப்படி போய் இப்படி வந்திருக்கிறான். இது என்ன பண்ணுவான், எங்கேருந்து வர்றான்? அது மேலேருந்து வரல, எங்கேருந்துமே வரல, அப்படியே கன்சல்டேட் ஆகிட்டு இருக்கனால இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லை. பட் ஸ்டில் என்ன ஆகும், இந்த இடத்த பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போது இன்னும் ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த இடம்லாம் ஃபில் ஆகணும்ல, இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் இது என்னங்கிறது வந்து தெரியும். ஸோ நம்ம அப்படியே டேக்கு போவோமா? டேயில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? டேயில் நீங்கள் கிட்டத்தட்ட கேபிட்டல் வந்து ஓரளவுக்கு நீங்கள் கேபிட்டல் வந்து வச்சுருக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது வந்து டெய்லியே நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் ஆனால் நான் இன்றைக்கி வரைக்கும் 5 மினிட்ஸில் தான் ட்ரேட் எடுக்கிறேன். இப்போ வீக்லியில் நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோமே, ஒரு பெரிய ட்ராப்பு, அதுக்கப்புறம் Trend line lower low lower low lower low, அதுக்கப்புறம் பிரேக்காகி எங்கே போச்சு? இங்கே போயிடுச்சு. வீக்லியில் எப்படி இருந்தது, இப்போது டெய்லியில் எப்படி இருக்குது பாருங்கள். அதே லெவலில் இப்போ இங்கே போயிட்டு இது கிளியராக தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. வீக்லியில் 2 கேண்டில் முடிஞ்சிருச்சு. இது பாருங்கள் கிளியராக தெரியுது. திரும்ப அதே லெவலுக்கு வந்தால் அங்கேருந்து வந்து ட்ராப் ஆகி கீழே போயிட்டான். இப்போ இதில் என்ன பண்ணலாம்? இதில் வந்து ப்ரைஸ் வந்து திரும்ப வந்து இதே இடத்துக்கு வந்ததுன்னா செல் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக செல் பண்ணணும். இது வந்து அந்த ஸ்னைப்பர் என்ட்ரின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இடத்துக்கு க்ளோஸ் நியர்பை வந்தாலே நீங்கள் வந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த இடத்துக்கு கீழே போய் க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணிடலாம். நீங்கள் இங்கே பையை எடுத்துகிட்டு இங்கே ஸ்டாப் லாஸ் போடல. நீங்கள் என்ட்ரு ஆகிறது இங்கே தான், என்ட்ரி அட் EXIT. அப்படியே ரிவர்ஸில் போகிறது. என்னாச்சு? பெரிய ட்ராப்பு, ஒரு க்ரீன் கேண்டில். திரும்பவும் மார்க்கெட்டை வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அலோவ் பண்ணுங்கள். மார்க்கெட்டை இந்த இடத்துக்கு வந்துருச்சா? வந்ததுலேருந்து அப்படியே மேலே போயிட்டான் பாருங்கள். இதுக்கு கீழே இன்னும் ட்ராப் ஆனான்னு என்ன பண்ணுறது? EXIT பண்ணிட வேண்டியதான். இங்கே உங்களுக்கு அந்த மாதிரி சாய்ஸ் கொடுக்கல பாருங்கள். வந்தான் க்ரீன் கேண்டில் அப்படியே மேலே போயிட்டான். இப்போ இங்கே அந்த மாதிரி சாய்ஸ் இருக்குதா? இல்லை. வந்தான் ஒரே பெரிய கேண்டில் மேலே போயே போயிட்டான். இப்போ இங்கே அந்த மாதிரி சாய்ஸ் இருக்குதா? இப்போது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கேருந்து ப்ரைஸ் வந்து இவ்வளோ தூரம் திரும்ப வந்துட்டு இது வந்து சப்போர்ட் லெவல். அப்போ இங்கேருந்து திரும்ப வந்து இப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதில்? சில்வரில். வேறு என்ன பார்க்கலாம்? அப்புறம் இதுக்குள்ளேயே சின்ன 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 ட்ரெண்ட்ஸ்லாம் இருக்கும். அது நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேம் போக போக 1 மினிட்ல பார்த்தீங்கன்னா கூட நிறைய ட்ரெண்ட் லைனு, நிறைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அங்கே அந்த நாய்ஸ் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாட்டுக்கு இப்போ ட்ரேட் எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் அவ்வளோ பணம் சம்பாரிச்சிருந்துருக்கலாம். மாத கணக்கில் வந்து மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே போயிட்டு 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 வந்துருக்கோம். ஒரு தெளிவே இல்லை. இந்த மாதிரி இடத்துல வந்து ட்ரேடே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தாராளமாக பண்ணலாம். இங்கே வந்ததுன்னா செல் பண்ண போகிறோம், இங்கே வந்ததுன்னா பை பண்ண போகிறோம். நடுவில் ட்ரேட் பண்ணுறோம்ல, அதுதான் பண்ணக்கூடாது.
இப்போ அப்படியே குயிக்காக 1 hour போயிடலாமா? 1 ஹவரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது பார்ப்போமா? 1 hour இது கண்டிப்பாக அஃபோர்டபுள் தான். ட்ரேட்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி லெவலில் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். இது என்ன பண்ணலாம், இதை நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போது 1 ஹவரில் வந்து இந்த மாதிரி இருக்குது, கீழே வந்துருச்சு மார்க்கெட்டு, திரும்ப வந்து அதே லெவலுக்கு வருது. இதை ஒரு ஹையாக நினச்சி நீங்கள் வந்து இந்த ட்ரேடை வந்து எடுக்கிறீங்க. 5 மினிட்ஸில் எடுக்கிறீங்க. 5 மினிட்ஸில் ப்ரைஸ் ஆக்ஷன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து அந்த ட்ரேடை வந்து எடுக்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஸோ இதுதான் அந்த லைன், நம்ம போட்ட லைன். எவ்வளோ லாஸ் ஆகிருக்குன்னு பார்த்துருவோம். இந்த இடத்துக்கு நியர்பை வரும்போது நீங்கள் எடுத்துருவீங்க, ஏன்னா ரெசிஸ்டன்ஸ் இங்கே இருக்கிறதுனால. பெரிய லெவலில் கீழே போகலை, ஒரே கேண்டில் மேலே போய் க்ளோஸ் வச்சுட்டான். உங்களுடைய ரிஸ்க் என்னது? இதுதான் உங்களோட ரிஸ்க். இங்கேயே எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, இங்கே போய் க்ளோஸ் வச்சுட்டான், இதுதான் ரிஸ்க். இவ்வளோ பிப்ஸை வந்து நீங்கள் வந்து இந்த ட்ரேடில் வந்து இழந்துட்டீங்க. ஏன் அப்படின்னா 1 ஹவரில் நீங்கள் அதை ரெசிஸ்டன்ஸாக நினச்சிங்க, பட் ஆனால் ப்ரைஸ் மேலே போய் க்ளோஸ் வச்சு வச்சு கண்டிப்பாக நீங்கள் EXIT பண்ணிடணும். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் ப்ரைஸு ஃபெயில்டு ஹை, இந்த இடத்துக்கு வரல பாருங்கள், வர முடியல பாருங்கள். இவ்வளோ தூரம் தான் வந்தான். இந்த பாடி லெவலில் இருந்து இந்த லெவல் வரைக்குமே செல்லிங் ஏரியா தான் நம்மளுக்கு. இதுக்கு மேலே போய் இந்த மாதிரி க்ளோஸ் வச்சா நீங்கள் EXIT பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அப்போ இங்கேருந்து என்ன பண்ணியிருக்கு ப்ரைஸு? இங்கேருந்து ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகி இவ்வளோ தூரம் போயிருக்கு. முதல்ல நீங்கள் எடுத்த ட்ரேடில் இவ்வளோ 600 மைனஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து 3000 ப்ளஸ் ஆகிருக்கு. இங்கேயும் என்ன நடந்திருக்குது? இங்கேயும் வந்து பெரிய ட்ராப்பு, ஒரு க்ரீன் க்ளோஸை ட்ரை பண்ணியிருக்கிறான். அடுத்து திரும்பவும் வந்து மார்க்கெட் வந்து அந்த இடத்துக்கே வர ட்ரை பண்ணியிருக்கான். அந்த இடத்துல நீங்கள் பை எடுத்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம்? மேலே போயிருக்கு. திரும்ப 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 இதே தான் நடந்துக்கிட்டு இருக்குது மார்க்கெட்டில். நம்ம அதை கவனிக்க தவறிடுறோம். இங்கே பாருங்கள், இது ஒரு ட்ரெண்ட் லைன். இந்த ட்ரெண்ட் லைன் என்ன ஆயிருக்கு? மார்க்கெட் வந்து இங்கே வரும்போது எல்லாம் சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்குது. மார்க்கெட் எப்போல்லாம் இங்கே வந்ததோ அப்போல்லாம் சப்போர்ட் எடுத்து மேலே போய் மேலே எங்கே போயிருக்கு? இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் தான் போயிருக்கு. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஹையர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் என்ன நடந்துருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேம் வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸோ, இப்போ இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு, இந்த லெவல்லேருந்து ஒரு மார்க், இது வந்து ப்ரீவியஸாக ஒரு சப்போர்ட் லெவல், இந்த லெவல்லேருந்து ஒரு மார்க், இது ஒரு ட்ரெண்ட் லைன். மார்க்கெட் கீழே போகும்போது எவ்வளோ தூரம் போகணும்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியாது, ஆனால் எங்கேருந்து கீழே போகுதுன்னு தெரியும். இங்கே வந்தால் கீழே போகுது, அப்போது ட்ரேடு இங்கே மட்டும் எடுங்க, செல் ட்ரேடு மட்டும் எடுங்க, பையை கவனிக்காதீங்க, அது எங்கேயோ போயிட்டு போகுது. ஒரு தடவை எவ்வளோ பெரிய ட்ராப் ஆகிருக்குதா, மேலே ட்ரெண்ட் லைன் கிட்டே வந்துட்டானா செல் பண்ணுறீங்களா, திரும்பவும் இதே லெவலுக்கு வருதா, ஒரு பையை ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். கீழே க்ளோஸ் வச்சா எக்ஸிட்டு. நீங்கள் எடுக்கிற இடமே வந்து எக்ஸிட் தான். வெளியே போகிற இடத்துலையே உட்காந்துருக்குது, எல்லாம் வெளியே ஓடினாங்கன்னா நம்மளும் ஓடிட வேண்டிதான். அப்படி ஓடுற மாதிரி ஏமாத்திட்டு உட்காந்தாங்கன்னா நம்ம அதோட தெளிவாக வந்து அங்கேயே உட்காந்துக்கணும், அவ்வளோதான். இங்கே பை பண்ணால் எங்கே போகணும்? ட்ரெண்ட் லைனுக்கு தான் போவோம். ட்ரெண்ட் லைன் வந்தால் எக்ஸிட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு செல்லு, அங்கேருந்து எங்கே வரும்? ப்ரீவியஸாக இருக்கிற அந்த விக்கு மார்க் பண்ணி வச்சுங்க. இது ஃபுல்லாகவே பை தான். பட் ஆனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கீழே எடுக்க முடியுமோ அவ்வளோ கீழே எடுங்க. அங்கேருந்து எங்கே போவோம்? ட்ரெண்ட் லைன் தான் போவோம். ட்ரெண்ட் லைன்லேருந்து எங்கே வரும்? சப்போர்ட்டுக்கு வரும். சப்போர்ட்லேருந்து ட்ரெண்ட் லைன், ட்ரெண்ட் லைன் இப்போ ட்ரெண்ட் லைன்லேருந்து சப்போர்ட்டு, சப்போர்ட்லேருந்து திரும்பவும் ட்ரெண்ட் லைனு. என்ன நடக்கும்? ட்ரெண்ட் லைனு எப்போவுமே மேலேருந்து இப்படி ட்ராப் ஆச்சுன்னா பிரேக் ஆகி மேலே போகும். ஏன் போகல? நேற்று ஃப்ரைடே, அவ்வளோதான், மார்க்கெட்டில் லிக்விடிட்டி இல்லை, அவ்வளோதான். ஃப்ரைடே ஈவினிங்கே எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் மண்டே மார்னிங் வந்து ஓப்பன் ஆனோன்னே என்னாச்சு? நேராக டார்கெட் அடிச்சிட்டான் பாருங்கள். இப்போ இங்கே என்ன நடந்திருக்குது? ப்ரீவியஸ் ஹை இது. இப்போ இங்கே ஒரு செல்லை நீங்கள் ட்ரை பண்ணியிருந்துக்கலாமா? இந்த செல்லை ட்ரை பண்ணோன்னே என்ன ஆயிருக்குது? இங்கேயே சுற்றி இருக்கான் அரை மணி நேரம். பயப்படவே கூடாது. என்ன நடந்துற போகுது? நீங்கள் வந்து மேலே போய் க்ளோஸ் வச்சா எக்ஸிட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதானே. நீங்கள் தான் இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறீங்களே, ஃப்ரைடே அன்றைக்கி இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறீங்க. இங்கே கடைசியாக நீங்கள் வந்து இது பிரேக் ஆகி மேலே போகும்னு நினச்சிட்டு பார்த்துருக்கீங்க, அதுவும் மேலே போயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல செல் பண்ணியிருக்கிறீங்க, அங்கேருந்து ட்ராப் ஆச்சா? எங்கே வந்தான்? இந்த சப்போர்ட்டுக்கு தான் வந்தான்.
இவ்வளோ பெரிய ட்ராப்புக்கு அப்புறம் ஒரு க்ரீன் கேண்டில், திரும்பவும் ப்ரைஸை வந்து அந்த இடத்துக்கு வர அலோவ் பண்ணுங்கள். அந்த இடத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து பை ட்ரேடை வந்து இனிஷியேட் பண்ணலாம். பை பண்ணியிருந்தீங்கன்னா மேலே போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது கூட இந்த செல்லை நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாமா? கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கலாம். அங்கேருந்து கீழே வந்துருக்குறேன். இதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக லிக்விடிட்டி இருக்காது. ஈவினிங் தான் உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஸோ மார்னிங் வந்து 9:30க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது தான் உங்களுக்கு வந்து அடுத்த லிக்விடிட்டி கிடைக்கும் மார்க்கெட்டில். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ட்ரேட் பண்ணவும் வந்து நல்லாயிருக்கும். இதில் கூட பாருங்கள், ட்ரெண்ட் லைன் இருக்குது. ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மேலே போகிறான், ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மேலே போகிறான். இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வந்தால் மேலே போவானா? ட்ரெண்ட் லைன் மெச்சூர் ஆன மாதிரி இருக்குது. இந்த ஹையர் ஹை பண்ண மாட்றான். இந்த ஹையை பிரேக் பண்ணி மேலே போனால் தான் மேலே போவான். அப்போ என்ன நடக்கும்? இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன ட்ரெண்ட் இருக்குது. இதை பிரேக் ஆகி மேலே போகிற மாதிரி எல்லாத்தையும் ஏமாற்றி பையரை எல்லாத்தையும் ட்ராப் பண்ணி அங்கேருந்து கீழே போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ நம்ம ஹையர் டைம் ஃப்ரேமில் போய் எது ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து மார்க் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து இன்னைக்கு ரெசிஸ்டன்ஸு, இது வந்து ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ், அப்புறம் இது வந்து இன்னைக்கு ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவல், இது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலு. இது இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலை எப்போவுமே மார்க் பண்ணி வச்சுக்கணும். இப்போ 5 மினிட்ஸுக்குள்ளார வந்துடணும், விளையாட வேண்டியதான். இங்கே போனால் செல்லு, இங்கே போனால் பை. நடுவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது கையை மேலே தூக்கிட்டு கம்முன்னு ஜாலியாக மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டே இருப்பேன், ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா ஃபெயிலியரே ஆகாது, ஸ்ட்ரெஸ் இருக்காது, பணம் சம்பாதிக்கலாம். எதுக்காக இந்த ட்ரேடிங்கை நீங்கள் வந்தீங்களோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சாதிக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எந்த இண்டிகேட்டர் வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. Only support and resistance, price action. Entry method video பார்க்கலன்னா அதை கொஞ்சம் பார்த்துருங்க. அந்த மாதிரி என்ட்ரி வந்தால் எடுங்க. ஒன்றில் பெரிய ட்ராப்பு, ஒரு க்ரீன் கேண்டில், திரும்பவும் அந்த இடத்துக்கு மார்க்கெட்டு வரும்போது இந்த எட்ஜுக்கு பக்கத்தில் லிமிட் ஆர்டர் போடாதீங்க, மேனுவலாக ஆர்டர் போட்டு ட்ரை பண்ணுங்கள். எடுங்க. மேலே போச்சுன்னா ப்ராஃபிட். எங்கே இங்கே வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், அங்கே வரைக்கும்லாம் வெயிட் பண்ணாதீங்க. போச்சுன்னா ப்ராஃபிட் புக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நான் இதுலேயே உங்களுக்கு வந்து சில்வர்லாம் நல்லா கொடுப்பாங்க. 1000 2000 5000 டாலர் மேலே டக்கு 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 டக்குன்னு வந்துடும். லாட் சைஸை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது அது.
ஓரளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் இல்லைன்னா ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் பாருங்கள். இந்த க்ரீன் கேனில் இருக்கு பாருங்கள், இது வரைக்கும் பாருங்கள், இங்கேயே எக்ஸிட் ஆயிருங்க. இந்த ரெட் கேனில் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு வேளை இங்கே செல் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே எக்ஸிட் பண்ணிடுங்க. வேறு இந்த மாதிரி வீடியோஸ் தமிழில் போடுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.